வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது ஒவ்வொரு பதிவாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பதிகத்தை தங்களது கிரகங்களிலே தாங்கள் அனைவரும் ஒலிக்க வைத்தீர்களே ஆனால் சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஸ்ரீ அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகத்திலே இரண்டாவது பதிகமானது இன்றைய தினம் வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெற்று அனைவரும் தங்களது வாழ்வில் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகம் இரண்டு. பாசம் பரஞ்சோதிக்கு இன்ப இராப்பகல் நாம் பேசும் போதே போதே போதராவளிக்கே நேசாம்போ வைத்தனையோ நீரிழையாய் நேரிழையேர் சீச்சே இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஏதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கே கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசம் சிவலோகள் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசானார் கண் பார் கண் பார்யாம் ஆரெலோரியம் பாவாய். இதனுடைய பொருளானது சீரான நேர்த்தியான ஆபரணங்களை அணிந்த பெண்ணே, நாம் இரவும் பகலும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என் பாசமெல்லாம் அந்த ஜோதி வடிவான இறைவனுக்கே என்பாய். ஆனால் அதை ஏன் இப்போது அருமையான பஞ்சனையின் மேல் வைத்தாய் என்று தோழியை கேட்க, அதற்கு எழுப்பப்பட்ட பெண், சீச்சி, நீங்கள் கேலியாக பேசும் மொழிகளில் இவையும் சில என்று கருத்த தகுமோ? என்னோடு விளையாடுவதைப் போல என்னை ஏகம் இடம் இதுவோ என்று பலி பதில் உரைத்தாள். இதற்கு எழுப்பியவர்கள், சிவனாரின் பொற்பாதங்களை தொழுவதற்கு தேவர்கள் விரும்புகிறார்கள். ஆயினும் அதை தொழுவதற்கேற்ற தம் தகுதி பற்றி ஐயம் கொண்டு நாணுகிறார்கள். அத்தகைய மலர்பாதங்களை நாம் தொழுவதற்காக தந்தருள எழுந்தருளும் ஒளி வடிவினன் சிவலோகத்தை உடையவன் தில்லை சிற்றம்பலமாகிய சிதம்பரத்துக்குள் இருக்கும் ஈசனுக்கு அன்பர்களாகிய நாங்கள் யார்? உனக்கு அயலாரல்ல என்று தெரிந்து தெள்ளத் தெளிவாயாக என்று பதில் கூறினார்கள். சுபம் அஸ்தோ.